எனது பெயர் lion Suba Subramaniam பிஎம்என். நான் விளம்பரம் ஏஜென்சியாக இருக்குங்க. அதுவாக கல்யாண மண்டபம் நடத்திட்டுருக்கேன். இப்போது எல்லோருக்கும் என்னுடைய முதல் கண் என்னுடைய பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். போகி போய் பொங்கல் போய் இப்போ மாட்டுப் பொங்கல் நடக்குது, இன்று நட நடந்து கொண்டிருக்கிறது. மாட்டுப் பொங்கல் என்பது தமிழர்களின் வீர விளையாட்டு, அதாவது இளைஞர்களின் வீர விளையாட்டு. அவர்கள் அதுக்கு வேணும் உடற்கட்டு, அதற்காகவே ஒரு உடல் உடம்பையும் தயார் செய்து அதை கலந்து கொள்ள வேண்டாம் பேரார்வத்துடன் எல்லாரும் கலந்து கொள்கிறார்கள். இது ஒரு வீர விளையாட்டு. இது முன்பு எல்லா நகரங்களும் ஓரளவு நடந்து கொண்டிருந்தது. இப்பொழுது அப்படியே நாளுக்கு நாள் குறு குறுகி கொண்டு வருகிறது. இது நல்லதல்ல. கோவை கோவையிலும் முன்பு நடந்தது ரெண்டு மூணு, இப்போ இரண்டு வருடங்களாக நடைபெறவில்லை. ஆனால் கண்டிப்பாக நடைபெற வேண்டும். கோவை மலை தொழில் நகரமாகவும் ஆஸ்பத்திரி நகரமும் கல்லூரிகள் இருக்குது. அதே டைமில் பழைய நமது கலாச்சாரமான எல்லா இதுவும் இருக்க வேண்டும். இல்லை என்றால் வருங்காலத்தில் நமது சந்ததியர்களுக்கு எல்லாமே வீடியோவில் தான் பார்க்க வேண்டி வரும். அதனால் நம்ம இந்த வீர விளையாட்டை ஜல்லிக்கட்டை ஒவ்வொரு மாவட்டத்திலும் நடத்த அரசாங்கமும் பொதுநல அமைப்புகளும் சேர்ந்து ஒன்றாக சேர்ந்து நடத்தினா நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீர விளையாட்டு உன் இன்னும் இளைஞர்களுக்கு ஒரு ஊக்குவிக்கதாக இருக்கிறது. இதை க அரசாங்கம் ஊக்குவித்து இது நல்ல முறை நடைபெற பொதுமக்களை நீங்களும் ஒத்துழைத்து இந்த வீர விளையாட்டை ஜல்லிக்கட்டை வெற்றிகரமாக நடைபெற எல்லோரும் உதவுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் என்னுடைய பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.